அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இது வந்து இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து எங்கள் ஊர், எங்களுடைய பாரம்பரிய ஊருக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் தான் வந்திருக்கோம். இன்னும் எங்கள் ஊரில் திருவிழா ஒரு மூணு நாள் நாள் கல கல கலன்னு சூப்பராகவே இருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருந்து எல்லாரும் நைட்டு தான் கிளம்பி வர்றாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே வந்தாச்சுங்க. எங்கள் ஊர் திருவிழாவில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு காமிக்க, இதுதான் எங்களுடைய எங்கள் தாத்தாவோட வீடு. இது வந்து பண்ணை வீடு. மூணு பேர் அண்ணன் தம்பி, எங்கள் அப்பாவை கூட பிறந்தவங்க தான் அண்ணன் தம்பி மூணு பேர். மூணு பேர்த்துக்கு உள்ள ரூம் இருக்குது. நான் அப்படியே உள்ள போய் காமிக்க வாங்க. அந்த காலத்தில் உள்ள வீடு சூப்பராக இருக்கும். லைட்டு போட்டுக்கோங்க.
வீடு எங்க இருக்கு? ஆள் இல்லையே.
பாப்பா எங்கிட்டா கிளாஸு இனிமேதான்.
லைட்டு காணோம்.
இங்கே வந்து கரண்ட் கிடையாது. பாப்பா பாப்பா அப்படியா?
பாப்பா
இப்போ ஆட்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வீடு எவ்வளோ அமைதியாக இருக்குது. ஆட்கள் வந்தோடனே இடமே கலகலன்னு ஆயிரும்.
நாளைக்கு
எங்கள் தாத்தா வீடு வந்து முழுக்க முழுக்க இந்த இடம் மட்டும் களிமண்ணால் செஞ்சது. நான் பகல் நேரத்தில் காமிக்கும். முதல்ல நாங்கள் ஊர்லேருந்து வந்த உடனே இந்த மச்சிக்கு திறந்து பார்ப்போம் பாருங்க. உள்ளே இருந்து வௌவால் அவ்வளோ வௌவால் பறந்து போகும். அரண்டு அடிச்சு ஓடி வருவோம். மேலே திறந்து பார்க்கவே பயமாக இருக்கும். இது ஒரு ரூமு. அதுக்கப்புறம் இந்த ரூமுக்கு போயிடுவோம். பரவாயில்ல, வீட்டை தொடச்சி கழுவி போட்டிருக்குங்களோ சொல்லியிருக்கீங்க. என்ன கழுவி? இந்த வீடெலாம் இடிஞ்சு இடிஞ்சு கிடக்குங்க. இது மட்டும் தான் எங்கள் ரூம் மட்டும்தான் பூட்டி இருக்கும். ஏன்னா இதுக்குள்ள மட்டும்தான் எங்களுடைய ஜாமான் இருக்கும். இது வந்து எங்கள் ரூம்.
அமைதியா இருக்காங்க.
ஆ எங்கள் எங்களோட வீடு. லைட்டு டியூப் லைட்லாம் கட்டினதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் காமிக்கேன், நாளைக்கு காமிக்கேன். இது வந்து எங்கள் சித்தப்பா ரூமு, எங்கள் அப்பாவோட தம்பி வீடு.
இது வந்து உங்க அப்பா கல்யாணம் முடிஞ்ச புதுசுல கட்டினது.
இந்த ரூம் அப்படி. ஆமாம், எனக்கே தெரியும்.
நாங்க எடுத்து போனதோட கதை.
ஆமாம், அது வந்து எங்கள் பெரியம்மா யாரையாச்சும் வச்சு கேட்போம். இது வந்து எங்கள் பெரியப்பா ரூமு. இது வந்து எங்களுடைய கிச்சன். இதுதான் பெரிய கிச்சன். அப்போ கல கல கலகலன்னு இருக்கும். வாங்க, இப்போ எங்கள் ஊரில் அன்னதானம் போட்டிருக்காங்க. அன்னதானத்தில் போய் நம்ம போய் சாப்பிடுவோம். என்னென்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் காமிக்க. நைட் நேரம் அன்னதானம் ஓடு. நாளைக்கும் எங்கள் ஊரில் அன்னதானம் தான். வியாழக்கிழமை நைட் அன்னதானம், வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை தான் போடுவாங்க, இந்த வியாழக்கிழமை.
ஆ எப்பயுமே எங்கள் ஊரில் வந்து வெள்ளிக்கிழமை தான் அன்னதானம் போடுவாங்க. இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் நைட் நேரமாக அன்னதானம் போடுறாங்க. வாங்க போவோம். நாளை பகல்லையும் நல்லா சாப்பாடு போடுவாங்க. எல்லாமே வெஜ்ஜு தான். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இது வரைக்கும் சமைக்க மாட்டாங்க. நாளை கழிச்சு தான் சமைப்பாங்க. சனிக்கிழமை மட்டும் தான் கிடாக்கறி விருந்து எங்கள் வீட்டில். சரிஞ்சிருக்கோ. இந்த இடத்துல எவ்வளோ பெரிய வீடு இருந்துச்சு தெரியுமா? ஒரு இதில் அந்த காலத்தில் உள்ள பெரிய வீடு இருந்துச்சுங்க. அதை இடிச்சிட்டு ஆ வீடு இன்னும் கெட்டலை. அவங்க கெட்டுவாங்களான்னு நினைக்கேன்.
சேர்ந்து
அதோட சேர்ந்து பெரிய வீடாக இருக்குங்க இந்த இடத்துல உள்ள வீடு.
பாப்பா அம்மா உனக்கு சின்ன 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 இலைய போட்டுட்டா பாப்பா அம்மா உனக்கு தண்ணியை தெளிச்சாச்சு. பாப்பா ஒரே இட்லி போதுமா? பொங்கல் சைடில் சொன்ன கட்டி வந்து நல்லா டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்கும். லைட்டு செட்டப்லாம் கொஞ்சம் இந்த டெக்கரேஷன் போட்டு கடை
இந்த டெக்கரேஷன் பாரு.
முளைக்குத்து வாலிபர் முருகன் அவர்கள் எங்க இருந்தாலும் வரணும்.
போட்டு நல்லா இருக்குல்ல, பார்க்க அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ப்ளூ கலர் சட்டை, கிரே கலர் பேண்ட் போட்டுருக்காரு முருகன்.
வீடு சுற்றி
முருகன்
முதல் இந்த இடத்துல வந்து எங்கள் இதில் வந்து படம் ஓடும் தேட்டர். இதில் எல்லோரும் வரிசையாக மணலாக தான் இருக்கும். எல்லோரும் நல்லா உட்காந்து இது பண்ணுவோம், பார்ப்போம். இப்போ மணல்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக கோயில் ஊ அது வந்து கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வந்து இந்த கல் எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆமாம், அதோடு முடிஞ்சிடும் மண். அதுக்கு முன்னாடி அங்கே முடியும் இருக்கும் மண். இப்போ வந்து அடி மாதிரி இங்கே ஃபுல்லாக செட்டப் எல்லாம் சூப்பராக விட்ருக்காங்க. கிழமை அன்றைக்கும் எங்கள் இதில் வந்து முளைப்பாரி கொட்டுவோம். எப்படின்னா முளைப்பாரி தூக்கி வெளியே வைக்க மாட்டோம். வெள்ளிக்கிழமை நைட்டு தான் முளைப்பாரியை தூக்கி வெளியே வச்சு சனிக்கிழமை நாங்கள் வந்து முளைப்பாரி கொட்டுவோங்க. இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த இருக்குல்ல, இனிமேல் தான் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு முளைப்பாரி கொட்டுவாங்க. கும்பம் கொண்டு வந்திருக்காங்களா?
இப்படி எடுத்த மாதிரி ஒழுக்குன்னு உள்ள விழுந்து உள்ள அத்தாடி செல்லுல.
ஆமாம், எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க. ஆ பரவாயில்ல, ஹாய் சொல்லிட்டாலே. அப்படியா? ஹாய் சொல்ல. ஆ
சொல்லுங்க.
ஓகே.
தன்னை நன்னே நானே நன்னே தன்னை நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே தன்னை நன்னே நானே.
முந்தி முந்தி நாயகனே முளை பொருளோனே உனைய கால உனை நானே திருப்பாலகனும் ஏந்தேனை மறிமுளை பாட்டுக்கு அருள் புரிய மனே உயர்வோனே. செந்தில் நகர் வந்து உதித்த செங்கை வடி வேலா திருமங்கை இல்லை லோலா புவி சங்கை இல்லை சீலா இந்த ஜெயம்புகளும் மாறி முளை பாட்டுக்கு அருள்மேலா. பருவுலகில் மறி முளை பட்டு சுவை பாட குற்றமாய் கொண்டாட அது நட்டமாய் நின்றாட உந்தன் பாதம் தோழி தென் சரஸ்வதியே விளையாட. மறிநியராயிலை மேல் மெவியதோர் செய்யா உன்னை புவி துய்யா அன்று கவி மையா அருத்தாறு முளை பாட்டு கருள்களே உந்தன் செய்யா. அந்த முதல் ஒண்டியையும் மண்டருளும் போனே இல்லை தண்டவாதி மானே உன்னை வேண்டிய நானே அன்று தினமும் கை தொழுதே அருள் புரிய சொன்னேனே. பாண்டனுகர் கண்டதும் போல் படம் வரை மருள்வை உன்னை தேடலும் உன்னை தருவா செல்வ கூடலும் உன்னை பெறுவா முளை பாடி துவை நாட்டு முத்தே மாறி நீ வாருவா. அங்கம்மா தங்கம்மா தங்கம்மா உங்கம்மா அளவுடைய மீனாட்சி படி வழங்கிய முத்துக்கமாச்சி அடி அண்ணம்மா கொன்னம்மா சின்னம்மா சொன்னம்மா ஆதிலட்சுமி வேத்தி. கும்மியாடி பெண்ண கும்மியாடி நீங்க கூடிய கும்மியாடி இங்கடி அம்மையாளு மாதிரி அம்மனை வேண்டி நாடி கும்மியாடி இங்கடியா தன்ன நானாதின தன்னா. மமைய உந்த மகிமை அறிந்தவர் மாநிலத்தில் யாரும் இல்லையடி பகவதி காளிய காமாட்சினியே பார்வதி எங்களை பாருமே.
தஞ்சை நகர் தன்னை சேர்ந்த ஊரா ஒரு தஞ்சை என்ன புனை நல்லூரா கொஞ்சம் விளையாடு மாரியம்மங்களை தஞ்சமண்ட தன்னை கருமம்மா. வெற்றிலை காவடி கட்டி வருகிற வேடிக்கை காவடி வேணுந்துண்டு வாடிக்கையாக ஞாயிற்றுக்கிழமை வருகிற சனங்கள் வேணதேடியா. வண்டி வருகிற கூட்டங்களை இங்கு கண்டு விலக முடியாது. கொண்டு வருகிற கொடியாடைகளை கோவிலும் கொள்ளாது பாருங்கடியா. தெற்கு வீதியிலே வித்து கோலம் அடித்தவு எரிசனம் செய்து விட்டு பக்குவமாக மவிளக்கு போட்டு பலன் வரம் பெற வேணும் அடியா. பெருந்திருவிழா பார்க்க வேண்டும் என்று தேடி வருகிற கோடிசானம் கருந்துணையில களியம்மங்களை ஆதரிக்க வேணும் மாரியம்மா. கோலமாயிலேறி வேலனை பெற்ற கொம்பனையை எங்கள் மாறி முத்தை பலன் மழைச்சாய் பாடியாதால் எங்கள் பாக்கியம் தர வேணும் அம்மா. ஏறும் பெருச்சாலியுடன் ஏறும் பெருச்சாலியுடன் ஏறும் பெருச்சாலியுடன் ஏறியதோர் வகனமா ஏறியதோர் வகனமா வீரமத யானை சிறு வேலம் வேதலைவங்கன் கும்பங்குட நிறுத்தி கொச்சி மஞ்சள் தான் கும்பத்தரையினிலே கொழுவிருக்க வந்த வேளாம் கொழுவிற்கு அம்பியருக்கு கூடி கொலவை செய்வீர். சட்டை தனை எடுத்து சண்டாள பெய்காக்க சட்டை தனை எடுத்து சண்டாள பெய்காக்க நாட்டை தினங்காக்கும் நல்ல கற்பனுக்கு தானே தேவிக்கே கொலவை செய்வீர். நீ தானாகண்ணை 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 நீ தானாத தான் தானாகண்ணை நீ தானாத தான் தானாகண்ணை முந்தி முந்தி நாயகனே முந்தி முந்தி நாயகனே முருகா நல்ல சரஸ்வதிய முருகா நல்ல சரஸ்வதிய
தானாகண்ணே தானகண்ணே
நீ கந்தனுக்கு முன்பிறந்த
தானாகண்ணே தானகண்ணே
நீ கந்தனுக்கு முன்பிறந்த
தானாகண்ணே தானகண்ணே
கணபதிய முன்னடவா
தானாகண்ணே தானகண்ணே
ஆரடி பிள்ளையாரு
தானாகண்ணே தானகண்ணே
ஆரடி பிள்ளையாரு
தானாகண்ணே தானகண்ணே
அரசடி விநாயகரே
தானாகண்ணே தானகண்ணே
வேலடி பிள்ளையாரு
தானாகண்ணே தானகண்ணே
வேலடி பிள்ளையாரு
தானாகண்ணே தானகண்ணே
வேண்டிய வரம் நீ தருவா
தானாகண்ணே தானகண்ணே
நீ வேண்டிய வரம் நீ தருவா
தானாகண்ணே தானகண்ணே
நீ அன்பு உள்ள மாரியம்மா
தானாகண்ணே தானகண்ணே
நீ அன்பு உள்ள மாரியம்மா
தானாகண்ணே தானகண்ணே
அருள் ஊறிய வரம் தருவா
தானாகண்ணே தானகண்ணே
பண்புடனே காத்தவர்க்கு
தானாகண்ணே தானகண்ணே
பண்புடனே காத்தவர்க்கு
தானாகண்ணே தானகண்ணே
அம்மா பக்கத்திலே நீ வருவா
தானாகண்ணே தானகண்ணே
கடற்கரைய காத்த தாய
தானாகண்ணே தானகண்ணே
கடற்கரைய காத்த அம்மா
தானாகண்ணே தானகண்ணே
வந்த மக்களுக்கு வரங்கூடம்மா
தானாகண்ணே தானகண்ணே
தானாகண்ணை தானாகண்ணை
தானாகண்ணே தானகண்ணே
தானாக தான் தானாகண்ணை
தானாகண்ணே தானகண்ணே
நீ அன்பு உள்ளம் கொண்ட அம்மா
தானாகண்ணே தானகண்ணே
நீ அன்பு உள்ளம் கொண்ட தாய
தானாகண்ணே தானகண்ணே
அருள் ஊறிய நீ வருவா
தானாகண்ணே தானகண்ணே
தானாகண்ணை தானாகண்ணை
தானாகண்ணே தானகண்ணே
தானாக தான் தானாகண்ணை
தானாகண்ணே தானகண்ணே.
தன்னநாதி நந்தன்னநாதி நந்தன்னநாதி நந்தன்னான
தன்னநாதினம் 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 தன்னானே.
தன்னநாதி நந்தன்னநாதி நந்தன்னநாதி நந்தன்னான.
தன்னநாதினம் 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 தன்னானே.
கும்பங்குழுங்க கூடங்குழுங்க மாறி கும்பத்தின் வெத்தில தான் குழுங்க.
தன்னநாதினம் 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 தன்னானே.
அடி கும்பந்தருவ குணந்தருவ ஆத்தா கும்பிட்ட கைகளுக்கு வரந்தருவா.
தன்னநாதினம் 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 தன்னானே.
அடி தப்ப கோலங்களை காத்த வேலை ஆத்தா தேடி வரந்தர நீ வருவா.
தன்னநாதினம் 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 தன்னானே.
அடி வடக்கு முகங்களை காத்த வழி ஆத்தா வாரி வழங்கிட நீ வருவா.
தன்னநாதினம் ஆதினம் தன்னனாதினம் தன்னானே.
அடி தன்னநாதினன் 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 தன்னான.
ஏ தன்னனாதினம் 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 தன்னானே.
அடி ஓங்கார வடிவம் கொண்ட வேலை தவையரம வரம் நீ தருவா.
ஏ தன்னனாதினம் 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 தன்னானே.
அடி அள்ளி வரங்களை நீ தருவா. அத்தா அத்தா மாறி நீ வருவா.
ஏ தன்னனாதினம் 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 தன்னானே.
அடி கட்ட வரங்களை நீ தருவா. அத்தா கிட்டத்தில நீ வந்துருவா.
ஏ தன்னனாதினம் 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 தன்னானே.
அடி வடக்கு முகங்க பார்த்த வேலை அத்தா வாழ செய்தவன் நீ எந்திரி.
ஏ தன்னனாதினம் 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 தன்னானே.
அடி கிழக்க பார்த்த முத்து மாறி அத்தா கெட்ட வரங்களை நீ தருவா.
ஏ தன்னனாதினம் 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 தன்னானே.
அடி தன்னநாதினன் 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 தன்னான.
ஏ தன்னனாதினம் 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 தன்னானே.
தன்னன நான தன்னா நான நானே தன தன்னன நான நானே தன தான நன்ன நான நன்ன தன்னான நானே. தன்னன
நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னன நான தன்னா நான நானே தன தனன நான நானே தன தான நன்ன நான நன்ன தன்னா நான நானே.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஒரு கரண்டி நல்ல ரசா மகள ராணி எம்மா ராம சந்திர கிளியே நீ வெளியே வந்தா போதும் அம்மா வெள்ளி தேரு போல.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே.
அப்பனுக்கு முன்பிறந்த யானை முகத்தோனே உன்னை அடி வணங்க நானே உந்தன் அருமை மாறி கதை படிக்க அருள்புரி சிவான.
அடி தன்னை நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே அடி தானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே.
கந்தனுக்கு முன்பிறந்த கணவெளிய வாரு எங்களை கண்டிருந்து பாரு உந்தன் கருணை மாறி கதை படிக்க கவியல் அள்ளித்தாரு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே அந்த நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி தன்னை அருமை தனபெற சொல்லி ஆடிங்க அலமாக்குமிய இப்ப ஆத்தா வர சொல்லி.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நீ பாப்பாத்தி பஞ்சவனா பார்வதி மீனாட்சி அடி பாக்கிய காலாச்சி இப்ப பாடுங்கம்மா நீங்க இப்ப பதுங்கி லீகமாச்சு.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
செம்பிலிங்க முத்து தாச்சி செல்ல முத்து வாங்கி அடி செல்லில் கேட்டு வாங்கி இப்ப சங்கா கடை கொடுங்கம்மா தானானையும் வாங்கி.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
தோரம் குடிசை கட்டி அங்க இருப்பா மாறி அவ ஐந்து ரூபக்காரி அவ அஞ்சு விரல் உள்ள வெளா மஞ்சா பூச்சிக்காரி.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ குளத்தோரம் குடிசை கட்டி குடியிருப்பா மாறி அவ கோவருவக்காரி அவ குணத்தில சீரந்த வெளா குங்கும பூச்சிக்காரி.
தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
சாலையோரம் குடிசை கட்டி சார்ந்திருப்பா மாறி அவ சார்ந்த ரூபக்காரி அவ சாத்திரம் தெரிஞ்ச அவளா சந்தன பூச்சிக்காரி.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
வீதியோரம் குடிசை கட்டி வீட்டிருப்பா மாறி அவ விசுவருவக்காரி அவ வேதங்கள் தெரிஞ்ச அவளா விவிதி பூச்சிக்காரி.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்ன நான தன்னா நான நானே தன தன்னா நான நானே தன தான நன்ன நான நன்ன தன்னா நான நானே.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஓங்காரம் கொண்டவ நானும் முத்து மாரி அடி அதி வர சோதி அது அருள் புரிய வந்து இடுவா அன்போடு அழைத்தா.
நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே நானே நன்னே தன்னே நன்னே நானே.
நன்ன நன்ன நான நன்ன சொக்கநாதா தான நன்ன நான நன்ன சோக்கு சோக்கு தா.
நன்னே நன்னே நானே நன்னே சொக்கநாதா தானே நானே நானே சோகே சோகிதா.
சொக்கநாதா தான சொக்கு சொக்கு தான்.
தன்னே நன்னே நானே நன்னே சொக்கநாதா தானே நன்னே நானே நன்னே சோக்கு சோக்குதா.
போய் புரட்டு செய்ய மாட்டான் சொக்கநாதா, போலீஸுக்கும் போக மாட்டான் சொக்கு சொக்கு தான்.
தன்னே நன்னே நானே நன்னே சொக்கநாதா தானே நன்னே நானே நானே சோக்கு சோக்குதா.
கை களவு செய்ய மாட்டான் சொக்கநாதா, கச்சேரிக்கும் போக மாட்டான் சொக்கு சொக்கு தான்.
தன்னே நன்னே நானே நன்னே சொக்கநாதா தானே நன்னே நானே நானே சோக்கு சோக்குதா.
தாமரி நீ வருவா சொக்கநாதா, அன்போடு காலை தேடுவான் சொக்கு சொக்கு தான்.
தன்னே நன்னே நானே நன்னே சொக்கநாதா தானே நன்னே நானே நானே சோக்கு சோக்குதா.
போச்சு. இவங்க தான் எங்கள் ஊரில் முளைப்பாரி வந்து வளர்ப்பாங்க. மற்ற ஊர்களோட எங்கள் ஊரில் வந்து முளைப்பாரி வந்து சூப்பராக வளரும். நீங்கள் யாராச்சும் நாளைக்கு நான் காமிக்கிற வீடியோ பாருங்கள். முதல் தடவை எங்கள் ஊரில் வந்து சின்ன பிள்ளைங்களை வச்சு டான்ஸ் ஆட போகிறாங்க. எல்லோரும் ஒன்று போல் ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க. ஒன்று போலன்னா ஒவ்வொரு ஜோடி ஜோடியாக அந்த ட்ரெஸ்ஸு. இந்த உண்டியல் தெரியுமாங்க? இந்த உண்டியல் வந்து அந்த காலத்தில் உள்ள உண்டியல், பயங்கரமான ஒரு உண்டியல், செம்ம வெயிட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னம்மா எனக்கு இந்த இதை பார்க்கலாம் இப்போலாம் அழுக வருது எனக்கு. எங்கள் மாமாலாம் இந்த மாதிரி சண்டை போடுவாங்க மணிக்கு, ஏன் கண்ணீராக வருது. இந்த மணிக்கு வந்து சண்டை வருங்க. முத சண்டைண்டா இவங்க இவங்க தான் பிடிச்சிருப்பாங்க. இப்போ நாலு மணி இருக்குன்னா நாலு மணி ஆளுக்கு ஒரு ஆளாக பிடிச்சிருப்பாங்க. இப்போ மணி பிடிக்கிறதுக்கு இப்போ ஆள் கூட இல்லை,
பிடிக்க வேண்டியதானே?
நம்ம தான் பிடிக்கணும் போல். ம் இந்த கண்ணாடி இந்த அப்போ உள்ள கண்ணாடிங்க.
நீங்களாம் முன்ன கண்ணாடி
என்ன சின்ன பிள்ளைகள் எட்டாது, நான் அங்கே போய் நிற்கணும், சாமி பக்கத்துலேயே நிற்கணும். போமா? ம் எங்கள் கோயிலில் முத முதல்ல நைட் நேரம் அன்னதானம் போடுறாங்க. முத முத சின்ன பொண்ணுங்க எல்லோரும் டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் இருக்காங்களே பெரியவங்க, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்மி கொட்டுறாங்க.
இல்ல, அது என்னது ஒயிலாட்டமா?
கும்மின்னு ஒயிலாட்டம், சாரி கு கும்மின்னு வந்துட்டு ஒயிலாட்டம் ஆடுறாங்க. எல்லாமே இன்றைக்கி வியாழக்கிழமை நல்லா கல கலகலன்னு போயிட்டு இருக்குங்க. சூப்பராகவே இருக்குது. இன்றைக்கி சாப்பாடு போட்டிருந்தாங்க. சாப்பாடு வந்து எப்பயுமே சூப்பராக இருக்கும். அந்த பாட்டி இருக்காங்க, அவங்க சமைக்கிறது வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அன்னதானம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இட்லியும் சரி, பொங்கலும் சரி, சட்னி, கேசரி அல்டிமேட்டாக இருந்துச்சு.
கேசரி சூப்பரா இருந்துச்சு.
செம்ம டேஸ்ட்டு கேசரிலாம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எல்லோரும் ஒயிலாடிட்டு வந்திருக்கோம். இன்றைக்குள்ள வீடியோ இதுங்க. இது வந்து எங்களுடைய பூர்வீக ஊர், பூர்வீகமாக நாங்கள் இருந்து வளர்ந்த இடம். எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லோரும் வளர்ந்த இடங்கள் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோ எல்லாமே அடுத்த நாள் நான் பகல்லேருந்து நாளையிலேருந்து காமிக்கேன். சரிங்களா? நாளைக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வெள்ளிக்கிழமை ஒன்று, சனிக்கிழமை ஒன்று.
ஆமாம், எங்களுக்கு சொந்த ஊர் வேம்பார் தான். சரிங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.